இந்த செடி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து மேலே வந்து பார்த்தோன்னா ரெட் கலரில் வந்து குட்டி குட்டியாக பூக்கள் வந்து பூத்துருக்கு. இதுவே வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலராகவும் வந்து இருக்கும். இந்த செடியோட பேர் வந்து பார்த்தோன்னா சூரியவர்த்தினி செடி. சூரியனால் ஏற்படக்கூடிய ஸ்கின் ப்ராப்ளத்துக்கெலாம் இது வந்து ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கோல்டு, காஃபு, இந்த குழந்தைங்களுக்கு ஏற்படுற சளி, மாந்தம் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் வந்து இதோட இலைகள், இதோட வேர் இது எல்லாமே வந்து பயன்படுத்துகிறாங்களாம். இந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா புறா பொறுக்கி, புறா செடி, சீமை எண்ணெய் செடி இப்படிலாமும் வந்து சொல்கிறாங்க.